இன்றைக்கு ஒழுக்க வீழ்ச்சி தான் உலகம் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய சவாலாக இருந்து கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் பலவிதமான குற்றங்கள், எங்கு பார்த்தாலும் பலவிதமான மோசடிகள், இது போன்ற பல விஷயங்களையும் ஊழல்கள் என்று பல விஷயங்களையும் கேள்விப்படுகின்றோம். இன்றைக்கு அவசரமாக இந்த உலகத்திற்கு தேவைப்படுவது ஒரு ஒழுக்க புரட்சி. அந்த ஒழுக்க புரட்சியின் மூலமாக தான் மூலமாகத்தான் இந்த உலகம் மறுபடியும் தன்னுடைய நிம்மதியை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஒழுக்க வீழ்ச்சியினுடைய மூல காரணங்களில் மிக முக்கியமான ஒரு காரணம் பேராசை. எதை எடுத்தாலும் இதனால் எனக்கு என்ன லாபம் கிடைக்கும், ஒருவரை பார்த்து ஸ்மைல் பண்ணுறது கூட, புன்முற புன்முறுவல் பூப்பதற்கு கூட இதனால் எனக்கு ஏதாவது பலன் இருக்குமா, ஏதாவது ப்ராஃபிட் லாபம் இருக்குமா என்று யோசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே தான் இன்றைக்கு மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். இன்றைக்கு நடக்கின்ற பலவிதமான தகுதித்தங்கள், மோசடிகள், ஊழல்கள், இன்னும் அதிகமான குற்றங்கள், இவற்றுக்கு மூல காரணமாக அமைந்திருப்பது பேராசையாகத்தான் இருக்கின்றது. இந்த பேராசையை மட்டுப்படுத்த வேண்டும். அதற்கு என்ன தீர்வு என்று சொன்னால், மனிதன் அவனுக்கு அடிப்படையான தேவைகள் கிடைத்துவிட்ட பிறகு அதற்கு மேலும் மேலும் பொருளை சேர்க்க வேண்டும் என்று ஆசை கொள்ளக்கூடாது. ஊரை அடித்து உலையில் போடுவது, உலகத்தில் இருக்கக்கூடிய செல்வம் அனைத்தும் என எனதாகிவிட வேண்டும் என்ற க என்ற நினைப்போடு செயல்படுவது இது கூடாது. அவனுக்கு தேவை அடிப்படையாக அவன் தங்குவதற்கு ஒரு இடம், அவனுக்கு உணவு, அவனுக்கு உடை, அவனுக்கு போக்குவரத்துக்கு தகுந்த ஒரு வசதி, இவையெல்லாம் அடிப்படை தேவைகள். அவனுடைய பிள்ளைகளுக்கு நல்ல க கல்வி, அவனுக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டு விட்டால் அதை சரி செய்வதற்கு தேவையான மருத்துவ வசதி, இவையெல்லாம் அடிப்படையான தேவைகள். இவற்றுக்கு இவற்றை நிறைவு செய்வதற்கு செய்யக்கூடிய அளவிற்கு அந்த மனிதனுக்கு கிடைத்துவிட்டால் போதுமானது என்ற நிறைவு கொண்ட ஒரு நல்ல திருப்தி அடைந்த மனம் கொண்டு விட்டான் என்று சொன்னால், திருப்திப்பட்டு விட்டான் என்று சொன்னால், இருப்பதை கொண்டு திருப்திப்பட்டு விட்டான் என்று கொண்டு சொன் சொன்னால் அவனுக்கு இந்த பேராசை நோய் தீர்ந்துவிடும். இந்த உலக வாழ்க்கை என்பது நிரந்தரமானதல்ல. இங்கே நாம் சதா சர்வ காலம் வாழப்போவதில்லை. நாம் ஒரு நாள் மரணிக்கத்தான் போகின்றோம். நாம் மரணிக்கும் போது எதனையும் எடுத்துச் சொல்ல போ செல்லப் போவதில்லை என்கின்ற உணர்வோடு ஒருவன் வாழ்ந்தானால் இந்த பேராசை கட்டுக்குள் வந்துவிடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.